தோழி எதுக்கு தெரியுமா வந்திருக்க?
எதுக்கு?
காட்டுக்கு போறோம்ங்க.
அப்படியா? காட்டுக்கு யார் யார் போறியா?
ஆமாங்க, நான் போறேன், வள்ளியம்மா வராங்கன்னு ஒரு தோழி பொண்ணு வராங்க.
மூணு பேரும் போறியா? என்ன விஷயம் காட்டுக்கு?
திணை காவல் பாக்குறதுக்கு.
காவல் பார்க்க போறியா? திணை வச்சிருக்கா எங்க காட்டுல?
ஆமா ஆமா, போறோம்.
அதுக்கு காவலுக்கு போறியா? யார் யாரு?
நான் போறேன், வள்ளியம்மா வராங்கன்னு ஒரு தோழி பொண்ணு வராங்க.
ஆமா, உங்களை யார் காவலுக்கு போக சொன்னது?
வள்ளியோட அப்பா நம்பிராஜன்
பேரு என்ன சொன்னாரு? இந்த மாதிரி காட்டுல திணை வச்சிருக்கு, நீங்க மூணு பேரும் போய் கவனமா அப்படின்னு சொல்லி அனுப்புனாரா?
காவல் பாருங்கன்னு சொன்னாரு.
யார் யார் போறியா?
மருதிரி முதல்ல இருந்தா
சரி, மூக்கு கண்ணம்லாம் செவந்திருக்கே, யாரையும் விரும்புறீங்களா?
தெரிஞ்சிருச்சா? சீ போங்க, எனக்கு வெக்கமா இருக்கு.
நல்லா தெரியுது. போங்கள், மனசுல உள்ள சொல்லுங்கள்.
சொல்லவா? என்னங்க மாமா சொல்லவா?
எந்த பஸ்லடா ஏறினா?
ஆ, ஜோதி மாமாவா?
எங்க திரு திருச்சி போயிட்டு இப்படி வந்தியா?
ஆமா. எங்க அத்தானை கேட்காம ஒண்ணும் சொல்ல மாட்டேன். என்னங்க அத்தான் தெரிஞ்சிருச்சா? சொல்லவா? சொல்றேன்.
நீலக்குயிலா? அண்ணனுக்கு நீலக்குயில் தான்.
நீலக்குயிலே நீலக்குயிலே நெஞ்சுக்குள் என்ன குறை சொல்லி போடு தாங்கலையே உசுர.
நெஞ்சு நெஞ்சில ஒண்ணும் குறையில இல்ல.
குறை ஒண்ணும் இல்ல, மனசுலதான் குறை.
நீலக்குயிலே நீலக்குயிலே நெஞ்சுக்குள் என்ன குறை சொல்லி போடு தாங்கலையே உசுறு.
பார்க்காம கண்ணு ரெண்டு தூங்காது, பேசாட்டி என் மனசு தாங்காது. நீலக்குயிலே நீலக்குயிலே நெஞ்சுக்குள் என்ன குறை சொல்லி போடு தாங்கலையே உசுர. மார்கழி மாசத்து பூவு இனி மாலையாகுமா? அது உன் தோளில் ஏறுமா? ஒரு மங்கள புன்னகை பொங்கிட உனக்கு குங்குமம் நானிடுவேன், ஊர் பார்க்க ஊர்வலம் தானிடுவேன். அத்தி மரம் பூத்திருச்சி தித்திக்குமோ பாட்டுக்குள்ள, கட்டழக கண்ணு வச்சி கட்டிக்கவா கட்டிக்கவா, இனி அமுத மலர குமுதம் பொழியு. ஹோய் ஹோய் ஹோய்.
நீலக்குயிலே நீலக்குயிலே நெஞ்சுக்குள் என்ன குறை சொல்லி போடு தாங்கலையே உசுறு.
ஆயிரம் வாசல் இதயம் இதில் ஆசை பிறந்தது, இதுவரை அடங்கி கிடந்தது. ஒரு வாலிப சோலையில் வாசலை தேடி தேடி திரிந்தது, அது உன்னை பாடி அலைந்தது. கையில் உள்ள நட்சத்திரம் கட்டிக்கவா பத்து தரம், கன்னி பொண்ண கண்ண வச்சு கட்டிக்கவா பட்டு தரம் இனி சந்தோஷ ஊஞ்சல் சங்கீதமானது. ஹோய் ஹொய் ஹொய் ஹொய்.
நீலக்குயிலே நீலக்குயிலே நெஞ்சுக்குள் என்ன குறை சொல்லி போடு தாங்கலையே உசுறு.
நீலக்குயிலே நீலக்குயிலே நெஞ்சுக்குள் என்ன குறை இப்போது தாங்கலையே உசுர. உன்னை பார்க்காம இரவு தூங்காது, பேசாட்டி மனசு தாங்காது. ஹோய் நீலக்குயிலே நீலக்குயிலே நெஞ்சுக்குள் என்ன குறை சொல்லி போடு தாங்கலையே உசுர. நீலக்குயிலே நீலக்குயிலே நெஞ்சுக்குள் என்ன குறை சொல்லி போடு தாங்கலையே உசுர. அப்படி காதல் பண்றேன் தெரியுமா?
இது எப்படி இருக்கு?
எங்க அழகி அழகி பேரழகி சொல்லிட்டு ஒருத்தி வந்திருக்கா, வருவா பாருங்க. என்னங்க உங்க சாந்தியா? என்ன அடியே அடியே நக்மா வாடி வெளியில.
ஏய் வாடி ஜில்லு ஜில்லு, என்னடி ரொம்ப ஜாதி என்னடி பண்ற? கண்ண துறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் காமி. கண்ண துறக்கணும் சாமி.
கைய பிடிக்கணும் சாமி, கண்ணை துறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி. இதுவான பார்த்த பூமி வந்து சேர்த்து விளைஞ்சத காமி. இதுவான பார்த்த பூமி வந்து சேர்ந்து விளைஞ்சத காமி காமி. கண்ணை அந்த கண்ணை இந்த கண்ணை துறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி. வாலிபம் கூட்டுமே பாட்டையும் தேடுமே, சாமியே கூடுனா சங்கடம் ஓடுமே. வாலிபம் கூடுமே பாட்டையும் தேடுமே, சாமியே கூடுனா சங்கடம் ஓட்டுமே. தாகம் ஆகாது தாமதம் கூடாது வேகந்தாவானது வாங்கலே. அருள் தரும் திருக்கடலே அரைக்குது என் உடலே, அருள் தரும் திருக்கடலே அரைக்குது என் உடலே. முகப்பசி திற நீங்க வாங்கலே. கண்ண இந்த கண்ண அந்த கண்ணை துறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி. இதுவான பார்த்த பூமி வந்து சேர்ந்து காமி இதுவான பார்த்த பூமி வந்து சேர்த்து விளைஞ்சத காமி காமி காமி. மாமா நல்லா இருக்கீங்களா?
நாங்க நல்லா இருக்கோம், நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் மாமா. மாமா என்ன மாமா
ஆண்டவன் கொடுத்தது அங்கே அங்கே அப்படியே அப்படியே இருக்கு.
இப்பெல்லாம் அங்கங்க அப்படி அப்படித்தான் இருக்கும். நான் சத்த நேரத்தை கழட்டி இருக்கிறதுல பேக்குக்குள்ள வச்சிருவேன்.
ஏய், ஒரு நாளைக்கு பாரு ஒண்ணுமே இருக்காது.
ஆ ஆ
அதுக்கு நாங்க நாலு பேரும் போட்டுக்கிட்டு அடிப்போம் பாரு விடிகிறது.
அது உங்க தலையெழுத்து எப்படி இருந்தாலும் அடிச்சுத்தானே ஆகணும்.
ஆனா இன்னைக்கு பாரு செப்பு சிலை மாதிரி அளவோட எல்லாமே ஆண்டவன் கொடுத்தா அங்கே அங்கே அப்படி.
ஆ ஆகா எல்லாமே
ஆமா, என்னமோ ஒரு டைலாக் சொன்னீங்கன்னா இன்னும் அரை மணி நேரத்துல என்னமோ சொன்னியே, அரை மணி நேரத்துல என்னமோ எங்கேயோ எடுத்து வச்சிட முடியாது.
என்ன என்ன மாமா? அரை மணி நேரத்துல அரை மணி நேரத்துல பேக்குக்குள்ள எடுத்து வச்சிருக்கேன் மாமா.
பேக்கில் எடுத்து வைப்பியா?
ஆ
உன் பேக்கை கிழிக்காம விட மாட்டேன்.
என்னது மாலை போட்டுமா?
ஆண்டவன் கொடுத்தா அங்கே சாமி சரணம்.
அதே
ஆமா, என்ன விஷயமா வந்திய?
மாமா
உண்மையிலே சொல்லிட்டு நானும் எத்தனை பெண்கள்லாம் பார்த்திருக்கேன்.
நீ பல வம்பளே பார்த்திருப்ப மாமா, எனக்கு தெரியாது.
சாமி சரணம் அப்படி சொல்லக்கூடாது, அது அர்த்தம் வேற.
ஆ அப்புறம்
நான் எத்தனை பெண்களை பார்த்திருந்தாலும் இந்த ஊர்ல இந்த மேடையில நம்ம மணியண்ண அமைப்புல இப்ப தாண்டி இப்படி பாக்குறேன்.
ஆ என்னது
நெஞ்செல்லாம் மயிர் முளைச்ச ஒரு பொம்பளைய.
இப்போதைக்கு நெஞ்சில மசர் முளைச்சதான் பாத்தியே, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு.
சாமி சரணம், சாமி சரணம்.
மாமா நான் வயசுக்கு வந்து சொன்னேன்.
என்னடி வயசுக்கு வந்துட்டியா?
ஆமா எங்க அப்பா சும்மா இருக்க முடியாம எனக்கு ஒரு அருமையான மாப்பிள்ளை பார்த்தாரு.
வயசுக்கு வந்துட்டியா? சரி. ஐய், நான் ஒரு பிள்ளை வயசுக்கு வந்துட்டா காலகாலத்துல ஒருத்தன் கையில புடிச்சு கொடுத்துடணும்.
அந்த மாப்பிள்ளை என்ன வேலை பார்த்தாரு தெரியுமா? புடிச்சு கொடுத்திருந்தா எனக்கு ஒரு அருமை அருமையான மாப்பிள்ளை பார்த்தாரு.
எதை புடிச்சு எதை புடிச்சு ஆ
அந்த மாப்பிள்ளை என்ன வேலை பார்த்தாரு தெரியுமா?
என்ன வேலை?
இந்த வண்டிக்கெல்லாம் பஞ்சர் ஓட்டுவாங்கல்ல, பஞ்சர் ஓட்டுற கடை வச்சிருந்தாரு.
ஆமா, சபாஷ்.
பஞ்சர் ஓட்டுற நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னா ஆஹ் ரெண்டு பஞ்சர் ஓட்டினாலும் ஒரு பஞ்சருக்கு முந்நூறு ரூபா வாங்குறாங்க.
ஒரு நாளைக்கு அஞ்சு பஞ்சரோ பத்து பஞ்சரோ ஓட்டி குடும்பத்தை காப்பாத்திடுவார். ஆ
பஞ்சர் ஓட்டுற கல்யாணம் பண்ணிட்டு நல்லா சந்தோஷமா இருக்கலாம், நல்லா சில்லற பழகணும்னு அவனை நம்பி கல்யாணம் பண்ணிட்டேன் மாமா.
சரி.
கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு பேரும் முதல் ராத்திரி ரூம்ல படுத்திருந்தோம்.
ஆ
தூக்கத்தை ரெண்டு குசு விட்டுருப்பேன் இருக்கு மாமா.
ஆ
இந்த மூதேவி ஊர் ஊருக்கு டயர்ல பஞ்சர் விட்டு எடுத்துருந்தவனா நான் குப்புற கபடத்துக்கு டர்ரு புருன்னு போட்டு தாக்கவா இவனுக்கு டயர்ல காத்து போன மாதிரி தெரிஞ்சிருக்கும் போல.
ஆமா, சரி.
என்னைய குண்டாங்கட்டா தூக்கி வீட்டு ஓரத்துல ஒரு தண்ணி தொட்டி இருந்துச்சு, அதுக்குள்ள கொண்டு போட்டு இவன் அமுக்க ஆரம்பிச்சுட்டேன்.
ஆ சரி. அமுக்கி
காத்து போதான்னு பாக்குறதுக்கு இவன் போட்டு அமுக்கு அமுக்குல மூச்சு தம் கட்ட முடியாம நான் தண்ணிக்குள்ள கொப்பளிக்க ஆரம்பிச்சுட்டேன். கொப்பளிச்சதுல இன்னொரு குசு வந்துச்சு, அதையும் தண்ணிக்குள்ள விட்டுட்டு இவன் முடிவு பண்ணிட்டேன், இந்த டயர்ல ரெண்டு பஞ்சர் போகுது, இதை எப்படியாவது நம்ம விடியறதுக்குள்ள ஓட்டணும்னு என்னைய குப்புற கபடுக்க போட்டு நல்லா இவ்வளவு நெட்ல தேப்பு கேட்டு எடுத்து போட்டு வரட்டு வரட்டுன்னு தேய்ச்சு ஒரு கை நிறைய சொல்யூஷன் அள்ளி ஊத்தி தடவி டீப்பை போட்டு ஒட்டி ஒட்டி போயிட்டியா மாமா. அதுல இருந்து இந்த வழியா போற காத்து புல்லா வாய் வழியா புட்டு புட்டுன்னு போய்கிட்டு இருக்கு. நல்ல வேலை டீப்பு டேர் நினைச்சு தேப்படியை போட்டுக்கிட்டு தேய்ச்சா, இது டீ பிளஸ் நினைச்சு உள்ள கம்பியை விட்டுக்கிட்டு ஆட்டி இருந்தான்னு வையே குடலுக்கு தண்ணில அந்துக்கிட்டு வெளியே வந்திருக்கும்.
நல்ல வேலைக்கு குப்பரை ஓட்டு போட்டு பஞ்சர் ஓட்டுனா மல்லாக்க போட்டுருந்தான்னு வை.
மல்லாக்க போட்டு இருந்தா வாட்டி வந்திருக்கும். அது ஒரு அவர்கிட்ட வேஸ்ட் பண்ணிட்டேன். அடுத்த ஒரு மாப்பிள்ளை பார்த்தேன், ஐஸ் வண்டிக்காரனை கல்யாணம் பண்ணேன்.
எப்படி மாப்பிள? இப்ப தாண்டி போனாரு.
ஐஸ் வண்டிக்காரனை கல்யாணம் பண்ணோம்னா அடிக்கிற வெயிலுக்கு ஐஸை பிடிச்சி சப்பிக்கிட்டே இருக்கலாம், நல்லா குழு குழுன்னு இருக்கும் அப்படி நினைச்சு கல்யாணம் பண்ணேன் மாமா.
வாழ்க்கை குழு.
நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கேன் மாமா. ராத்திரி ஒரு மணி ஆயிடுச்சு வச்சுக்கோங்க. கோனைஸ் கப்பைஸ்
என்னடி சத்தம்? எங்க
கோனைஸ் கப்பைஸ்.
என்ன சவுண்டு குறையுது?
என்ன மாமா இங்கிட்ட அமுக்கிறான், இங்கிட்டு திரும்பி படுக்கிறேன். மறுபடியும் கோனைஸ் கப்பைஸ் கோனைஸ் கப்பைஸ்.
என்னடி எங்க?
இப்ப ரெண்டு பக்கம் சத்தம் வரும் பாக்குறீங்களா? இங்க
ஆஹா, அப்புறம் இப்படி சத்தம் வந்தா அப்புறம் விற்காம என்ன பண்ணுவான்?
அதோட அவன் ரெண்டு வயசு பண்ணிட்டேன். அடுத்து ஒரு மாப்பிள்ளை பார்த்தேன்.
ஆனா நீனும் புருஷன் கட்டுறது சலிக்கல,
இபி ஆபீசர் கல்யாணம் பண்ணேன் மாமா.
பிரச்சனையே இல்லடே.
இபி ஆபீசர் கல்யாணம் பண்ணோம்னா போஸ்ட் மரம் போஸ்ட் மரத்துக்கு ஏறி பீஸ் ஓட்டாத புழு மரத்துல தெரியுமா? இவனை கல்யாணம் பண்ணிட்டா சந்தோஷமா இருக்கணும்னு அவனை நம்பி கல்யாணம் பண்ணேன். இவனும் நல்லா தூங்கிட்டு இருக்கான் மாமா. ராத்திரி பத்து மணி ஆயிடுச்சுன்னா போஸ்ட் மரத்துல ஏற யாபத்துல என்னைய மண்ணு கட்டி ஏற ஆரம்பிச்சிடறேன். அவனை கண்ட்ரோல் பண்ணவே முடியல மாமா.
ஆஹா,
முன்னாடி போடுற பீஸ பின்னாடியும், பின்னாடி போடுற பீஸ முன்னாடியும் மாட்டி விட்டுறேன். படாத படா இருக்கு. அவனை கல்யாணம் அவனை பண்ணல, டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
ஆ, அப்புறம் யாரு?
அடுத்து ஒரு அருமையான மாப்பிள்ள நம்ம மைக் செட்டுக்கார கல்யாணம் பண்ணேன்.
சாபாஷ், பிரச்சனை இல்லாத ஆளு.
மைக் செட்டுக்கார கல்யாணம் பண்ணோம்னா ஆளே இப்படி நல்லா கருகருன்னு முழு முழுன்னு இருக்காரு.
ஆ
இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னா பாட்டே அப்படி போடுறாரு, இங்க எப்படி போடுவாருன்னு அவரை நம்பி கல்யாணம் பண்ணேன்.
ஆ ஆ
இவரை கல்யாணம் பண்ணி இவருடைய முதலாத்தியை கொண்டாடணும்னு ஆசையில ஆசைப்பட்டு எடுத்து அடிய வச்சேன் மாமா.
ஆ வலது காலை எடுத்து வைக்கிறேன்.
வலது கால எடுத்து வச்சேன். இந்த ஆளு ஊர் ஊருக்கு ராத்திரி பத்து மணிக்கு மைக் செட் போட்டு அலௌன்ஸ் பண்ண யாபத்துல முதல் ராத்திரில எட்டு பீக்கர் நாலு குழாவை கட்டி வச்சுட்டேன்.
எப்படி? ஏன் கட்டி வச்சு
வாசப்படி எடுத்து அடி வைக்கிறேன், மைக்க முடிச்சு அலௌன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
எப்படி?
இன்று இரவு சரியாக பத்து மணி அளவில் எங்கள் வீட்டில் முதல் ராத்திரி நடக்கிற போதால் பொதுமக்கள் பக்தர்கள் திரளாக வருகின்ற விமாடிக்கு அடிச்சு விட்டு படுத்துட்டாயா.
ம்,
இருக்கிற முள்ள ஓட்ட பிடிச்சிட்டு உள்ளாரிக்கிட்டாங்க ஆள் ஆளுக்கு செய்யறது.
ஏண்டா அப்புறம் ஓசியில படம் கிடைச்சா பார்க்க மாட்டாங்களாடி?
அதுக்கப்புறம் கடைசியா ஒரு மாப்பிள்ள அரசியல்வாதியை கல்யாணம் பண்ணேன்.
அது யாரு? பிரச்சனையே இல்லை.
அரசியல்வாதியை கல்யாணம் பண்ணோம்னா வீடு ஏசி, கக்கூஸ் ஏசி, கார் ஏசி, நல்லா குழு குழுன்னு கல்யாணம் பண்ணேன்.
ம் ம் ரோடு போடுறாரோ இல்லையோ, பாலம் கட்டுறாரோ இல்லையோ, கண்டிப்பா.
இங்க போட்டுருவாருன்னு நினைச்சு கல்யாணம் பண்ணேன் மாமா. மூணு மாசம் முழுகாம ஆயிட்டேன் அவரால்.
ஆ ம்
அவர் மீட்டிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தார். மாமா மாமா உங்களால நான் மூணு மாசம் முழுகாம இருக்கேன்னு.
ஏமா? ஆ,
இவன் உடனே சந்தோஷத்துல மைக்க போட்டு பேச ஆரம்பிச்சுட்டான்.
எப்படி?
இது நான் செஞ்ச செய்தியில எதிர்கட்சிக்காரன் செஞ்சுக்கிட்டு இருக்க சரிங்கிறாயா.
ஓஹோ,
இவன் செஞ்சுட்டு எதிர்கட்சிக்காரன் மேல தூக்கி பழிய போறா. இதே எதிர்கட்சி இதே எதிர்கட்சிக்காரன் செய்யறா, படாத பாடுபடுத்துறாங்க.
அது பழக்க தோஷம்.
இவன் தோழி பண்ண கூப்பிட்டுருவோமா?
எங்க?
அடியே தோழி இங்க வாடி.
என்னடி நல்லா இருக்கியா?
அடியே தோழி சாந்தி சாந்தி ஒப்பாரு லூசு முண்டை.
என்னடி தோழி? என்னடி சொல்லுடி சொல்லுடி.
அடியே தோழி, உண்மையிலே சொல்றேன் சாந்தி, எனக்கு பொழைக்க தெரியல, உனக்கு பொழக்க தெரியல.
என்னடி சொல்ற?
அறிவு கெட்டவளே, இத இத சொல்றத கூப்பிட்டியா?
உனக்கிட்ட இருக்கிறது மட்டும் எனக்கிட்ட இருந்துருச்சுன்னா இந்த மைக் செட்டு என் பேர்ல ஓடி இருக்க முடியும்.
ஓடி இருக்கும்.
ஆபரேட்டர் பாரு நல்லா முழு முழு முழுக்க எதை நினைச்சு திருவிழானே தெரிய மாட்டேங்குது.
ஆமா ஆமா சொல்லுடி.
அடியே தோழி, உண்மையிலே சொல்றேன், நீயும் பொம்பளை நானும் பொம்பளை.
என்னடி? ஆ ஆமாண்டி.
எனக்கு இவ்வளவு அருமையா சத்தம் வருது, எங்க உங்கள்கிட்ட ஒரு வாட்டி பிடிச்ச அமுக்கு.
என்னடி சத்தம் வருத? ஏய் என்ன வச்சிருக்க அதுக்குள்ள? என்னடி வச்சிருக்க அதுக்குள்ள?
நான் எதுவுமே வச்சிருக்கலடி.
இப்ப சத்தம் வருது.
இங்க பாரு, நீயும் பொம்பளை.
ஆமா, உன்கிட்டதான் இந்த சத்தம் வருமா இல்ல எல்லார்கிட்டயும் இந்த சத்தம் வருமாடி?
ஆஹ் அமைக்கு பார்க்க வாடி.
ஏய் சீ போடி, அறிவு கட்டவள.
நீ தாண்டி சந்தேகத்தை கேட்ட.
சரி வள்ளியம்மா பாத்தியா?
ஆஹ் அடியே, அப்படி பண்ணா மட்டும் இல்ல, இங்க வரு.
என்னடி? ம் என்ன ஒரு ஆச்சரியம், இப்படியே சவுண்ட் வருமா?
ஆமாடி. ஆ
ஏண்டி உனக்கு எங்க ஆளு சாந்தி என்ன மட்டமா?
ஆ எங்க நீ கத்த விடு,
ம் காட்டு.
ஏய்
மைக்க கீழே இறக்கி கத்த விடு.
என்ன என்ன
எம்மட பிடிச்ச அமக்காரி ஒன்றை பிடிச்ச அமைக்காரி.
போடி, அறிவு கெட்டவள, அறிவு இருக்கா உனக்கு?
நம்ம அம்மாவை கூப்பிடுறோமா?
கூப்பிடுறி.
எனக்கு கால் நிறுத்த கருத்து அதனால அம்மா கூப்பிடுறோமா?
நம்ம அம்மாவை கூப்பிடாட்டா வள்ளியம்மா கூப்பிடுவோம்.
அம்மா என்ன அறிவு அம்மா.
வள்ளியம்மா அடுத்த அடுத்த ஏய்
ஏ
ஆட்டமா தேரோட்டமா தோட்டமா சதிராட்டமா, வெகு நாளாக உன்னைத்தான் என்னைத்தான் கண்ணை நான் ஆடுறேன், படபோடுறேன், பாடுறேன், வந்து தேடுறேன். ஏ ரம்பா ரம்பா ரம்பாதா ரம்பா பொண்ணு சம்பாதா, ரம்பா ரம்பா ரம்பாதா ரம்பா பொண்ணு சம்பாதா. ஓ ஆட்டமா தேரோட்டமா தோட்டமா சதிராட்டமா. ஏறாத மேடையங்கு இளமானும் ஏறி, ஆடாத சதிராட்டம் உனக்காக ஆடி, யாருக்கும் புரியாத புதிர் பாட்டு பாடி, அம்மாடி வளைத்தேன கணக்காக போலி சத்தம் கேட்டுச்சு, ராசாவே பூவாசம் மட்டும் கொடுத்து கண்ணாலை கட்டி வைத்தது, அட நான் தேட மாறாப்பு மெல்ல சுட்டது. பொன்மானம் துள்ளி துள்ளி கொண்டாட்டம் போடாதோ, புண்ணான நெஞ்சில் என்று காயம் தான் ஆறாதோ, கண்ணை என்ன முடிவது என்னவா?
ஆட்டமா
ஆட்டமா தேரோட்டமா ஓட்டமா,
சதிராட்டமா
வெகு நாளாக உன்னைத்தான் என்னைத்தான் கண்ணை நான் ஆடுறேன்,
வலபோடுறேன் பாடுறேன்.
பாடுறேன், வந்து தேடுறேன். ஏ ரம்பா ரம்பா ரம்பாதா
ரம்பதா ரம்ப ஒண்ணு சம்பதா ரம்ப ரம்ப ரம்பதா ரம்ப ஒண்ணு சம்பதா.
ரம்பா ரம்பா ரம்பாதா. நலமோடு புகழோடு வாழ்க வளர்.
அதுக்கு வாய்ப்பு இல்லை. அம்மா அம்மா அம்மா
என்னடி என்னடி?
ஏய் சொல்றி.
வணக்கம்.
ஐயோ அம்மா பயமுறுத்தாதடி, ஏன்டி இப்படி?
என்னம்மா
நீ என்ன உண்மையாவே பெண் குழந்தை? பெண்ணு தானா?
பெண் குழந்தையாவா?
பெண்ணு தானா இல்ல என்னடி?
அம்மா வணக்கம்.
மண்டை உடைச்சிருவே, மரியாதையா ஓடி போயிரு. போடி முதல்ல.
என்ன நல்லா இருக்கேம்மா.
நல்லா இருக்கியா? அப்பா சொன்னாங்க கண்ணு கருத்தமா காட்டுக்கு போய் காவல் எல்லாம் பார்க்கணும்.
உங்க அப்பா பத்தி என்ன பேசாதீங்க.
வந்தமா காவல் பார்த்தோமா போனோமா.
ஆமா, உங்க அப்பா பத்தி என்ன பேசாதீங்க.
என்னடி? ஏன்டி என்னடி பண்ணாரு அவரு?
உங்க அப்பா வர்றாரு சரியில்லை.
ஏன் என்ன பண்ணாரு?
போய் போய் அம்மா கூட படுத்துக்கிறாரு.
அம்மா கூட தானே படுத்தாரு, என்னமோ ஓன் கூட படுத்த மாதிரி பேசு.
உங்க அம்மா கிட்ட படுத்தா பரவாயில்ல, பக்கத்து வெள்ளச்சாமி அம்மாவோட போய் படுத்துக்கிறாரு.
என்ன?
அப்புறம் வெள்ளச்சாமி கூட நான் கொஞ்சம் படுக்க வச்சு அமுச்சு விட்டேன்.
ஓ மொகர கட்டைய பாரு, எரும மாடு.
வெள்ளிக்கிழமை என்ன கூடவா?
இதுக்கு பேர் தான் பண்டமாற்று முறை.
ஏய்
தில்லே புள்ள இறங்குமா, தில்லே புள்ள இறங்குமா.
அம்மா என்னைய பார்த்தா உங்களுக்கு பொம்பளை புள்ள மாதிரி தானே தெரியுது.
என்னடி? ஆமா,
அப்புறம் எனக்கு புள்ள தங்கமா புள்ள தங்கமான்னு கேக்குறியா?
இவன் என்னப்பா புள்ள தங்கமா?
தங்குமா?
ஆமா, ஏமா வழிநாங்க எனத்து தலைவினா அவளை பத்தி என்ன கேட்பீங்களா?
ஆ,
அப்படி என்ன தப்பா அது பாடுனா நானு?
உங்கள்ட்ட
நீங்க இருக்கும்போது வார்த்தை கேட்கலாமா?
ஆ உங்கள்ட்ட வேலை பார்த்தா அப்படி எல்லாம் கேட்பீங்களா நீங்க?
இவங்கள போய் கேட்கலாமா நீங்க?
ஆ புள்ள தங்கமானி கேட்குறியா?
நான் கோச்சுக்கு
இங்க வா, இங்க வா, நான் நான் தான் பேசுறேன்னா உன் சார்வா. ஆ இப்படியெல்லாம் கேட்கலாமா? நீங்களும் ஒரு பெண்ணு தானே, அவன் மனசு என்ன பாடுபடும்? புள்ள தங்கமானி கேட்குறியா?
ஏமா அப்படிலாம் கேட்டீங்க நீங்க?
ஏற்கனவே வர்ற புருஷனே தங்க மாட்டேங்கிறீங்க, அப்புறம் எப்படி புள்ள தங்கும்?
சம்பளத்துக்கு போய் நடிக்கிறியடி நீ.
புருஷனே தங்குறது இல்லையா?
தில்லே புள்ள இறங்குமா, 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 தில்லே புள்ள இறங்குமா. பார்த்தாலும் பார்த்தேனடி, பார்த்துக்கிட்டே நிப்பேனடி.
புள்ள ரங்கம்மா, புள்ள ரங்கம்மா,
அடே பார்த்தாலும் பார்த்தேனடி, பார்த்துக்கிட்டே நிப்பேனடி.
புள்ள ரங்கம்மா, புள்ள ரங்கம்மா,
பார்த்தாலும் பார்த்தேனடி, பார்த்துக்கிட்டே நிப்பேனடி.
புள்ள ரங்கம்மா, அடி புள்ள ரங்கம்மா, புள்ள ரங்கம்மா, புள்ள ரங்கம்மா, இல்ல புள்ள ரங்கம்மா,
வந்தாலும் பார்த்தேனடி, பார்த்துக்கிட்டே நிப்பேனடி. இல்ல புள்ள இறங்குமா, ஊருக்குமே வருவா வெள்ளக்காரி பள்ளிக்கூடம்.
புள்ள ரங்கம்மா, புள்ள ரங்கம்மா, புள்ள ரங்கம்மா,
அடே ஊருக்குமே வருவா வெள்ளக்காரி பள்ளிக்கூடம்.
புள்ள ரங்கம்மா,
ஊருக்குமே வருவா வெள்ளக்காரி பள்ளிக்கூடம் புள்ள.
புள்ள ரங்கம்மா, புள்ள ரங்கம்மா, புள்ள ரங்கம்மா, புள்ள ரங்கம்மா, இல்ல புள்ள ரங்கம்மா, புள்ள ரங்கம்மா,
ஊருக்குமே வருவா வெள்ளக்காரி பள்ளிக்கூடம். பூஞ்ச மரத்தடியில் புள்ள புஞ்ச கட்டி ஆட்டுவோமா புள்ள.
ரங்கம்மா, புள்ள ரங்கம்மா,
அடே புஞ்ச மரத்தடியில் புள்ள இறங்குமா, புஞ்ச கட்டி ஆட்டுவோமா பூஞ்ச மர
புள்ள
மரத்தடியில் உள்ளரங்கம்மா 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 உள்ளரங்கம்மா.
பூஞ்ச கட்டி ஆடுவோமா புள்ள பூஞ்ச மரத்தடியில் பூஞ்ச கட்டி ஆடுவோமா புள்ள. நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அச்சச்சோ,
என்னம்மா
பறவையெல்லாம் வந்துருச்சே.
அப்படியா?
ஓ மொகர கட்ட எல்லாத்தையும்
உனக்கிட்ட ஒரு பயம் நெருங்க மாட்டேன்.
ஏமாவா?
அதான் ஊரை அதான் ஊரை கூட்டிருக்கேன்.
அரக்கி ராட்சசி கொலகாரி போய் மரியாதையா கொளுத்தி புடைய கொளுத்தி போடி அங்கிட்டு.
அம்மா எனக்கு நெஞ்ச மீறி கோவம் வந்துடும்.
ஆலோலம் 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 சோ ஆலோலமே சோ ஆலோலமே
சோ ஆலோலமே சோ ஆலோலமே
சொல்லுவோம்.
வள்ளியம்மா விட்டு அந்த மைக்கு போக விரும்பல, கூடவே வருது.
உண்மையிலே சொல்றேன், நீங்களாம் உண்மையிலே நீங்களாம் இந்திய கிரிக்கெட்ல இருக்க வேண்டிய ஆளு. எவ்வளவு தூரத்துல இருந்து முடியாது முடிச்சியா? ஆஹா.
அம்மா ஒரு சின்ன விண்ணப்பம், என்னால அந்த பாவாடை கட்டிட்டு ஆட முடியல, அவுத்து விட்டுறவா? சிரமமா இருக்குமா?
ஆலோலமே சோ.
சோ ஆலோலமே
டேய் அடிப்பாடி. என்ன ஏண்டி என்னடி ஆட சொன்னா நீ என்னமோ பஸ் ஸ்டாண்ட்ல அவசரத்துக்கு போற பொம்பளை மாதிரி கொன்னே விடுவேன்.
என்ன மாமா?
அடக்க ஒடுக்கமா ஆடி அம்மா மாதிரி ஆடிவா.
அம்மா ஒன்ஸ் மோர்
ஆ
ஆலோலம் சோ ஆலோலமே
உனக்கெல்லாம் ஒரு கல்யாணம்னு ஆனிச்சுன்னு வச்சுக்க, ஆனா முதல் இரவுல மறந்த குடிச்சிருவேன். ஆடி நிறுவாட்டவள பொம்பளைனா அச்சா மாடா நானா பைப்பு இருக்கணும்.
பைப் இருக்கு.
அடி பயிர் பிடி.
ஆலோலம் சோ ஆலோலமே
என்னம்மா?
ஏய், அது என்னடி இந்த கறி மூட்டம் போட்டு எரியாம கிடக்குள்ள வேர் கட்ட அந்த மாதிரி இருக்கு.
அம்மா நீங்க தப்பா நினைக்கிறீங்க, இங்க வாருங்க.
என்ன
கருவத்துல ஏடி என்ன கருவ தூர மாதிரியே இருக்கு.
ஆமா, நீங்க தூர தூரம் பாக்குற இங்க வாருங்க.
எங்கடி இந்த எங்கடி உள்பாவாட?
உள்பாவாடை கட்டினா எங்க குலதெய்வத்துக்கு ஏத்துக்கிறாரு.
எந்த குலசாமி?
பொந்து கருப்பர்.
ஆலோலம் சோ ஆலோலமே
ஆலோலம் சோ ஆலோலமே சோ.